செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. 2 நாட்களாக அதிதீவிர கனமழையானது பொழிது கொண்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று இரவே வந்து பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கியது. இப்போ தற்பொழுது வரை கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்குப்பா. இதனால நேற்று இரவே ஒரு சில மாவட்டங்களுக்கு, அதாவது குறிப்பாக ஒரு 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது நேற்று இரவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு சில மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த மாவட்டம், அதாவது எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறையானது அறிவித்திருக்கிறார்கள், மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறையானது வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோவை நீங்கள் இப்போ தான் புதுசாக ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு விடுமுறை விட்ட மாவட்டங்களை பார்த்தோம். நெல்லையில் வந்து பள்ளிகளுக்கு மற்றும் பார்த்தீங்கன்னா விடுமுறையானது இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசிகளிலும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மற்றும் இன்று விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது மாவட்டமாக நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது 4 மாவட்டங்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களில் மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. ஸ்டில் நோ வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், நம்முடைய கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், அதுக்கப்புறம் நம்முடைய கன்னியாகுமரி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்முடைய கரூர், நாகை, அம்மா திருச்சி, சேலம் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது தற்பொழுது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. குறிப்பாக இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்கள், சரிங்களா? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 4 மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது நேற்று இரவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதாவது மறுபடியும் சொல்கிறேன், நெல்லை, தென்காசி இந்த மாவட்டங்களில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது அறிவித்திருக்கிறார்கள். தூத்துக்குடி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். மேலும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. கஷ்டமாக இருக்குது, ஏன்னா பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை விடுறாங்க, கல்லூரிகளுக்கு விடுமுறை விடல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். 2 மாவட்டத்துக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுறாங்க. விட்டால் வந்து காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் விட்டால் நல்லாயிருக்கும். சரி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்தெந்த மாவட்டத்துக்கு அடுத்து வருது. நன்றி.